என் அன்பார்ந்தவர்களே, இப்போ என்னுடைய கவுன்சிலிங்க்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 200-300 டெலிஃபோன் கால் வருது. அதில் அவங்க என்ன கேட்குறாங்க, என்னவோ தெரியல சார், பையன் வந்து படிக்க மாட்டேன்றான், பொண்ணு படிக்க மாட்டேன்றான், என்ன செய்யலாம் அப்படின்னு சில கேள்விகள். இன்னும் சில கேள்விகள், என் பையனை எப்படியானா நீட்டுக்கு படிக்க வச்சுன்னு ஆசைப்பட்றேன் சார், என்ன செய்யலாம்? இல்லை ஐஐடி படிக்கணும்னு ஆசைப்பட்றான், என்ன செய்யலாம்? இன்றைக்கி அடுத்தால கூட திருப்பூரில் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். பையன் வந்து +2ல் நிறைய மார்க் வாங்கியிருக்கான் சார், அவர் எப்படி இன்ஜினியர் ஆக்குறது? ஆக நிறைய படிக்கணும், இன்ஜினியர் ஆகிடணும், டாக்டர் ஆகிடணும். ஆனால் அதுக்கப்புறம் வாழ்க்கை வேறு, படிப்பு வேறங்க. நம்ம அதில் கொஞ்சம் தெளிவாக இருப்போம். எதுக்காக அதை நான் பற்றி இது பேசிட்டு வரேன் அப்படின்னா, என்னுடைய Vaname Ellai பத்திரிகையில் எது நேரினும் இடர்பட மாட்டோம் என்று ஒரு தொடர் எழுதிட்டு வரேன். அதில் இன்றைக்கி ஒரு தொடர் எழுதினேன், அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். கைலாஷ் கட்கர் என்ற ஒருத்தர், அவர் இன்னைக்கு 1,40,000 கோடி வியாபாரத்துக்கு அதிபர். என்ன பெரிய விஷயம் ஏன்னா, அவர் டாடா ஃபேமிலி இல்லை, பிர்லா ஃபேமிலி இல்லை, அதானி அம்பானி ஃபேமிலி இல்லை. அவர் வந்து பெரிய நல்லா படிச்சுட்டு ஐஐடி கோச்சிங் பண்ணிவிட்டு ஐஐடியில் போய் சேர்ந்து அங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய் அங்கே எம்எஸ்ஏ எம்பிஏ எல்லாம் படிச்சுட்டு அங்கே மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களை சேர்ந்துட்டு நிறைய சம்பாதிச்சுட்டு இந்தியாவில் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பித்து இன்றைக்கி 1,40,000 கோடி வியாபாரத்துக்கு அவர் இல்லை. அவர் மகாராஷ்டிராவில் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தார். அவங்க அப்பா ஒரு மெக்கானிக். அவங்க அப்பாவுக்கு ஆசை தன் பையனை எப்படியாவது இன்ஜினியர் ஆக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த கைலாஷ் கட்கருக்கு படிப்பு வரல, அதுவும் இல்லாமல் என்ன நம்ம ஏதாவது செய்யலாமே அப்படின்ட்டு வசதியும் இல்லை. ஸோ 9th standard வரைக்கும் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தார். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டார். விட்டுட்டு என்ன செய்கிறாரு, அருகாமல் இருக்கக்கூடிய ஒரு கால்குலேட்டர், ரேடியோ இதெல்லாம் ரிப்பேர் பண்ணுற ஷாப், நம்மெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இப்போ கூட நிறைய இடத்துல இருக்குது. இந்த குக்கர்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, ரேடியோ இல்லை ஃபோன்லாம் ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அதில் போய் சேர்றாரு. வே பேக் 90s 400 ரூபாய் சம்பளம் தான்.
அவருக்கு அப்போது 18 வயசு. இவருக்கு அந்த வேலையில் இருக்கிற ஆர்வத்தை பார்த்து அந்த முதலாளி இவருக்கு மும்பாயில் இருக்கக்கூடிய தன்னை உணவு கடைக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. இந்த கைலாஷ் கட்கருக்கு என்னென்னா எதையாவது கற்றுக்கணும், எதையாவது செய்யணுன்ற ஒரு வெறி. அப்படி இருக்கச்சே அவருக்கு அப்போ தான் கம்ப்யூட்டர்லாம் அதிகமாக வர ஆரம்பிக்குது. ஒரு 15,000 ரூபாய் முதல் போட்டு கம்ப்யூட்டர் ரிப்பேர் பண்ணுற கடையை ஆரம்பிக்கிறாரு. தானும் அவருடைய பிரதரும் சேர்ந்து. அதில் நிறைய கம்ப்யூட்டர் வைரஸ் தாக்கப்பட்டு வருது. அதை ரெக்டிஃபை பண்ணிகிட்டே வரும்போது இவருக்கு ஐடியா தோணுது, ஏன் நம்ம இந்த வைரஸ் சாஃப்ட்வேர் நம்ம செய்யக்கூடாது அப்படின்ட்டு நிறையா படிக்கிறாங்க. அவரும் அவருடைய பிரதரும் சேர்ந்து நிறைய படிக்கிறாங்க. இந்த வைரஸ் அட்டாக் பண்ணுறதை பற்றி தரோவாக படிக்கிறாங்க. படிச்சுட்டு ஒரு சின்ன ஆப் ஒன்று ரெடி பண்ணுறாரு, சாஃப்ட்வேர் ஒன்று. அதை முதல்ல 700 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு இந்த குவிக் ஹீல் என்ற ஒரு ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேர், பிரம்மாண்டமான ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. இன்னைக்கு 1,40,000 கோடி வியாபாரம்னா பாருங்களேன். இப்போ அவர், அவருடைய பிரதரு, அவங்க குடும்பத்தினர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே குவிக் ஹீல் போய் பாருங்கள், கூகுளில் போய் பார்த்தீங்களான்னா. எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, என்னதான் நீங்கள் படித்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேறு, படிப்பு வேறு. பெரிய டிகிரியே வாங்கிட்டோம், ஐஐடியே படிச்சிட்டோம், டாக்டரே படிச்சிட்டோம், டிகிரியை ஃப்ரேம் பண்ணி சரியா போச்சா? அந்த துறையில் ஸ்பெஷலைஸ் பண்ண வேணாமா? எந்த துறையாக இருந்தாலும் சரி, கைத்தொழில் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் கார்பெண்டராக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு மேசனாக இருக்கலாம், இல்லை ஒரு தையல் மிஷினை ஆப்ரேட் பண்ணுற ஆளாக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம், ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கலாம், பெயிண்டராக இருக்கலாம். அதுதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் படித்த சில வரிகள். கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லோரும் சென்று எதிர்கொள்வர், இல்லானை இல்லாலும் வேண்டாள், இரு ஒரு தாய் வேண்டாள், செல்லாதே அவன் வாய்ச்சொல். கல்லானே ஆனாலும் படிக்கலைன்னா கூட பரவாயில்லையா, கைப்பொருள் ஒன்று உண்டாயின், கையில் ஏதாவது தொழில் இருக்கிறதா? கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லோரும் சென்று எதிர்கொள்வர். நம்ம ஊரில் ஒரு பெரிய மெக்கானிக் இருக்கார், ஒரு பிளம்பர் இருக்கார், எலக்ட்ரிஷியன் இருக்காருன்னா அவரை வந்து கேட்குறாரு உங்கள்கிட்ட வந்து எனக்கு வேலை கொடுங்க, நாம் தான் போய் தேடுறோம். அவர் மத்தியானம் வரேன்றாரு, வர முடியல, நாளைக்கு வராரு, ரொம்ப டிமாண்டாக இருக்கார். ஏன்னா அவர் கைத்தொழில் இருக்கிறது. கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்றுண்டாயின் எல்லோரும் சென்று எதிர்கொள்வர், இல்லானை. அப்படி கை தொழில் ஒன்றும் இல்லைன்னா இல்லாலும் வேண்டாள், ஒய்ஃபு கூட கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. இனி ஒரு தாய் வேண்டாள், அப்பா அம்மா காரி கூட இந்த பையன் தான் இப்படி படிக்கல, அடுத்த பையனாவது நல்லா படிக்கணும்னு நிற்பாங்க. செல்லாதே அவன் வாய்ச்சொல். பணம் இல்லை கையில், தொழில் இல்லை, சமுதாயத்தில் ஸ்டேட்டஸ் இல்லைன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆக இந்த பதிவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், பசங்களை நல்லபடியாக படிக்க வைங்க. படிக்க வைக்கும் போதே இது மாதிரியான ஒரு நல்ல ஒழுக்கம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுன்ற அதை சொல்லிக் கொடுங்க. மேலே ஒரு நம்பர் போகுது, உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி சந்தேகம் இருந்தால் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அனுப்புங்க, ஃபோன் பண்ணுங்க. நம்ம சின்ன சின்ன குழந்தைகள்லேருந்தே நம்ம அவங்கள வழி கொண்டு வரலாம். பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கலாம். இதுதான் கடைசி வரைக்கும் அவங்கள வரப்போதே தவிர உங்கள் நீட்டு கிளாஸோ ஐஐடி கிளாஸோ இல்லை. இதில் பெற்றோர்கள் பங்கு, ஆசிரியர்கள் பங்கு கண்டிப்பாக உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா 4 பேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.